என்ன தான் நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் ஒரு சில பொருள் கடையில் வாங்கி சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் பசங்களுக்கு. அந்த வகையில் கேக்கு கலர் கலராக அந்த க்ரீமெல்லாம் போட்டு சாப்பிட்டா தான் பசங்களுக்கு பிடிக்குது. ஆளுக்கு ஒரு பீஸ் கேக்கை சாப்பிட்டு கொஞ்சம் கடையில் பொருள் வாங்க வேண்டியது அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டு மத்தியான சமையல் லெமன் ரைஸும் வாழைக்காய் வறுவலும் பண்ணலாம்னு நினச்சி எடுத்து வச்சேன். அப்புறம் பார்த்தா பக்கத்து வீட்டில் ஒரு வாழை மரம் நேற்று பெஞ்ச மழையில் சரிஞ்சிருச்சுன்னு கொடுத்தாங்க. செம்ம சூப்பராக இருந்த அந்த வாழைத்தண்டு. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழைத்தண்டு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு தீபாவளி பற்றி வந்துருச்சு பார்த்தீங்களா. பூண்டு வெடியை வாங்கி வெடிச்சிட்டு இருந்தாங்க. இனி டம்மு டிம்முன்னு பட்டாசு வெடிக்கிறது தான் வேலையாக வச்சுருப்பாங்க. மதியானம் சாப்பிட்டு கோட் படம் பார்க்கலான்னு போனோம். அதில் ஒரு ஸ்டோரியுமே ஒன்றுமே புரியல எனக்கு. பசங்க நல்லா இருக்குன்றாங்க, எனக்கு ஒன்றுமே பிடிக்கல. சுமாராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். எல்லா படத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஏதோ ஒரு கதை மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தோம், விஜய் இது பிகில். அது ரொம்ப பெண்களுக்கான ஒரு ஸ்டோரி, சூப்பராக இருந்தது. இந்த படம் எனக்கு பிடிக்கல. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டிங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.